அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க வேலூர் என்கேஆர். இந்த வீடியோல மூணு முக்கியமான விஷயங்கள் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அந்த பேசிக்கிட்டு இருக்கும்போது நடுவு நடுவில் இந்த விக்கல் வரும், அதை கண்டுக்காதீங்க. ஏன்னா நானும் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், நிறைய வைத்தியங்களை பார்த்தாச்சு, ஆனால் அது நிக்கல. வீடியோ எடுத்துருவோம், விக்கல் வந்தா என்ன இருக்குது, கண்டென்ட் தானே முக்கியம் அப்படின்றதுனால வீடியோக்குள்ள போறோம். நம்ம இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். அந்த மூணு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், நமக்கு பொறுப்பில்லாத அப்பாவா தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் கிடைச்சிருக்காரு. அந்த முதலமைச்சருடைய பொறுப்பில்லாதத்தனத்தை இந்த காணொலியில முக்கியமா பார்க்க போறோம். ரெண்டாவது விஷயம், அமைச்சர் அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காப்ல. தமிழ்நாடே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஜீரோ பர்சன்ட் கல்டிவேஷன் ஸ்டேட்டா வந்து தமிழ்நாடு மாறி இருக்கான். என்னடா அது ஜீரோ பர்சன்ட் கல்டிவேஷன்ற, அப்ப அறுவடை எல்லாம் எதுவும் நடக்கவே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கஞ்சா அறுவடையே நடக்கலையாமா, இங்க யாரும் பயிர் பண்றது இல்லைன்றதை பெருமையா பேசியிருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். மூணாவது விஷயம், அதிமுக நடத்தின இந்த நாடக காதல், நாடக காதல் நாடக காதல்னு சொல்லி ஐயா ராமதாஸ் அவர்களும் பாமகவை சேர்ந்தவர்களும் திரு மோகன்ஜி அவர்கள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, டைரக்டர் இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அது என்னன்றது எனக்கு இப்பதான் புரியுது. திமுகவும் அதிமுகவும் நடத்தக்கூடிய இந்த நாடக நாடக காதல், அதுவும் நீட் தேர்வு சம்பந்தமா எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் வேற லெவல்ல நாடக காதல் பண்ணுவாங்க. அதுவும் அந்த காதல்லாம் மக்களை நோக்கி இருக்கும். மக்கள் மீது வைக்கக்கூடிய நாடக காதல் தான் திமுகவும் அதிமுகவும் பண்றது. அந்த நாடக காதலை பத்தி இப்ப கொஞ்சம் பார்க்கலாம். முதல் விஷயத்துக்குள்ள போயிடலாம். பொறுப்பில்லாத அப்பா தமிழ்நாட்டின் முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேரை மட்டும் வீராப்பா வச்சுக்கிட்டா ஆஹ் போதுமாங்க, கொஞ்சமாவது செயல்பாடுலையும் வீராப்பு இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அவர்கள் கேட்ட மாதிரி இப்ப அவருடைய செயல்பாடு ஒண்ணு. குன்றத்தூர்ல ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காருங்க. இந்த கைவினை ஆஹ் தொழில் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு சில திட்டங்களை அறிவிக்கிறதுக்காக போயிருந்தாரு. இன்று காலையில போரூர்ல இருந்து குன்றத்தூர் வரைக்கும் ஃபுல்லா டிராபிக் ஜாமு, நிறைய போலீஸ்காரங்களை போட்டு அந்த ஒரு ரோப்பை கட்டி மொத்தமா வழியை பிளாக் பண்ணி, சாதாரணமா ஒரு இந்த இடத்துல இருந்து குன்றத்தூருக்கு, போரூர்ல இருந்து குன்றத்தூருக்கு ஒரு இருபது நிமிஷத்துல போக முடியும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆயிருக்கு. காலையில உச்சி வெயில அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் டிராபிக் ஜாம். எந்த தலைவர்கள் போனாலும் இந்த டிராபிக் ஜாம் அப்படின்றது ரொம்ப இயல்பான விஷயம். ஏண்டா இதுக்கா பொறுப்பில்லாத அப்பான்லாம் சொல்ற அப்படின்னா, இதை தாண்டி இன்னொரு வீடியோ வீடியோ வந்து இந்த கிளிப் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த முதல்வரோ இல்ல கட்சி தலைவர்களோ போகக்கூடிய சாலைகள்ல நடக்கூடிய கொடி கம்பங்கள், அறப்போர் இயக்கம் நிறைய இந்த மாதிரியான வழக்குகளோ இல்ல புகார்களோ வந்து கொடுத்துருக்காங்க. தார் சாலைகள்ல துளையிட்டு சாலையை சேதம் பண்ணி இந்த கொடி கம்பம் நடுற விஷயம் இருக்கு இல்லையா, இது வந்து திமுக அதிமுக பிரதானமா செய்யும். இதுவே வந்து தமிழ்நாடு இளைஞர் கட்சியோ இல்ல நாம் தமிழர் கட்சியோ இல்ல வந்து தமிழக வெற்றி கழகமோ இந்த மாதிரி கட்சிகள் வந்து கொடியை நட்டு இந்த சாலையை வந்து சேதம் பண்ணாங்க அப்படின்னா பொது சொத்தை சேதம் செய்த அப்படின்னு சொல்லிட்டு சில வழக்குகள்லாம் பாயக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எங்களுக்கு அந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து நாங்க ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஆனா நாங்க இது வரைக்கும் எந்த மாதிரி இந்த மாதிரி பொது சொத்துக்களை சேதம் விளைவிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து அந்த கொடி கம்பங்களை நடுறது கிடையாது.
ஆனா நீங்க இந்த வீடியோல பாத்துக்கிட்டு இருக்கீங்களா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் துளைகள் போட்டு ஆயிரம் துளைகள்ல இந்த மாதிரி வந்து கொடிகள் நட்டிருக்காங்க. இந்த துளைகள் பர்மனண்டா போட்டதா இல்ல இதுக்காக இப்போ போட்டிருக்காங்களா அப்படின்ற ஆராய்ச்சிகளும் நம்ம போக வேண்டாம். ஆனா அந்த துளை அப்படின்றது மழைக்காலங்கள்ல கண்டிப்பா விரிசல் ஏற்பட்டு அந்த துளை அந்த சாலையை சேதப்படுத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பொது சொத்து சேதமாயிருக்குங்க. கவர்மெண்ட் போட்ட சாலை, மக்கள் வரிப்பணத்துல போடப்பட்ட சாலை சேதப்படுத்தப்பட்டிருக்கு. அதற்கு முக்கிய காரணமாக ஆளுகின்ற கட்சி, அதுவும் முதல்வர் பயணிக்கக்கூடிய அந்த சாலை, இவரெல்லாம் வந்து கார்ல உக்காந்துக்கிட்டு போகும்போது அழகே அழகா கலர் கலரா வந்து கருப்பு சிவப்பு பறக்குதே, நம்ம கொடிதான் பறக்குதே அப்படின்ற மாதிரி பேக்ரவுண்ட் காருக்குள்ளார பிஜிஎம் எல்லாம் போட்டுக்கிட்டு போவாரா, இல்ல என்னடா இப்படி கொடி கட்டியிருக்கீங்களே, சா சாலையை ஓட்ட போட்டிருக்கீங்களே, இதெல்லாம் வந்து யாரா உங்களை கேள்வி கேட்கறது, இது நம்ம சொத்து தானே, என்ன இருந்தாலும் இந்த சாலையை வந்து மக்களுக்காக மக்கள் வரி பணத்துல நம்ம போட்டது தானே, இப்படி நாசம் பண்றீங்களே, இதெல்லாம் நிறுத்துங்க இப்படின்னு பேசுறதுக்கு வாய் வராத பொறுப்பில்லாத அப்பாவா தமிழக முதலமைச்சர் இருக்காரு. அதைத்தான் நான் சுட்டி காட்ட விரும்பினேன். ஏன்னா அந்த சாலையில தான் போறீங்க, இதெல்லாம் உங்க கண்ணில் படாம இருக்காது. கண்ணில் படக்கூடிய தவறுகளே நீங்க கண்டுக்க மாட்டீங்க அப்படின்னா அப்புறம் கண்ணில் படாம அவ்வளவு விஷயங்கள் நடக்குதுல்ல, அதெல்லாம் எப்படி கண்டுக்க போறீங்க அப்படின்றதுதான் இந்த காலம் மூலயமா ஒரு கேள்வியா வைக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா விக்கல் நிக்கல, நீங்களும் செய்யறதை நிக்க வைக்க மாட்டேன்றீங்க. ரெண்டாவது விஷயத்துக்கு போயிருவோம். Zero percent cultivation state is a Tamil Nadu அப்படின்னு சொல்லி மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து தமிழக காவல்துறையை பெருமைப்படுத்தி பேசியிருக்காப்புல. காவல்துறையின் நடவடிக்கையால் தமிழ்நாட்டில் எங்குமே கஞ்சா பயிரிடப்படு படுவதில்லை அப்படின்ட்டு இன்னைக்கு தான் சொல்லியிருக்காரு. அப்போ இத்தனை வருஷமா தமிழ்நாட்டுல கஞ்சா பயிரிட்டு அதை வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படின்றத ஒத்துக்கிறாரான்றது முத கேள்வி. ரெண்டாவது விஷயம், தமிழ்நாட்டுல கஞ்சா பயிரிட்டு தான் இங்க விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கா, இல்ல வெளி மாநிலங்கள்ல இருந்து இங்க கொண்டு வரப்பட்டு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏன்னா வடகிழக்கு மாகாணங்கள்ல மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா பரவலா இந்த கஞ்சா அப்படின்றத வந்து பயிரிட்டு அதை வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மேலும் ஒடிசா, ஆந்திராவுடைய வனப்பகுதிகள், இந்த மாவோயிஸ்ட் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெருவாரியா இந்த கஞ்சா பயிரிடுறது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியும். பெருவாரியா இந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ்ல இருந்து இங்க வேலைக்கு வரவர்கள் வந்து கண்டிப்பா ஓரளவுக்கு கஞ்சாவை இங்க எடுத்துட்டு வந்து புழக்கத்துல விடுறாங்க. இதையே வியாபாரமா செய்யறதுக்காக அவங்க போயிட்டு ரயில் மூலமா அதை கொண்டு வரவங்களும் இருக்காங்க. எப்போவாவது ஒண்ணு ரெண்டு ரைடு நடக்கும், அந்த ரைட்ல சிலதெல்லாம் மாட்டும், அதுவும் பார்சல் வெளிப்படையா தெரியுற மாதிரி சில எடுத்துட்டு வந்து மாட்டிக்குவாங்க. ஆனா தெரியாம இங்க காலேஜ் வாசல்லையும் ஸ்கூல் வாசல்லையும் மக்கள் அதிகமாக புழங்கக்கூடிய இடங்கள்லயும் இந்த கஞ்சா விற்பனை அப்படின்றதே வந்து பரவலா போய்கிட்டு இருக்கு. யாரை பார்த்தாலும் ஒரு கிறுக்க மாதிரியா சுத்திக்கிட்டு இருக்கான். என்னடா அப்படின்னாக்கா அவன் வேற லெவல்ல இருக்கான், சிவபானத்துல இருக்கான்லாம் வந்து உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. சோ இந்த மாதிரி போதைப் பொருட்கள் கஞ்சாவில மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம திமுகவிலேயே ஒருத்த முக்க பொறுப்புல இருந்துகிட்டு இங்க மெத்து சப் சப்ளை பண்ணவங்களாம் இருக்கான். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அதை கண்டுபிடிச்சி இங்க வந்து அவனை பிடிச்சி உள்ள போட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சிலர் பேசுவாங்க, கட்சிக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு முக்கிய தலைவர்களே பேசுவாங்க. இப்படிப்பட்ட நிகழ்வுகளும் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. So zero percent cultivation state அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா பயிரிடப்படாத ஒரு மாநிலம் தமிழ்நாட்டை இன்றுதான் அறிவித்திருக்கிறார். சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். சரி, என்ன இருந்தாலும் காவல்துறையும் இதுல வந்து நிறைய நடவடிக்கை எடுக்கிறதா சொல்றாங்க. அவங்களுக்கும் பாராட்டுகள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்த அடுத்தபடியாக அதிமுக திமுகவின் நீட்டு தேர்வுக்கான மக்களிடத்தில் நடத்தக்கூடிய நாடக காதல். இந்த நாடக காதல் எதுக்கு பொருந்ததோ இல்லையோ, திமுகவும் அதிமுகவுக்கும் ரொம்ப கச்சிதமா பொருந்தும். ஏன்னா மக்கள் பிரச்சனைகள் அப்படின்னு வந்து வந்துருச்சு அப்படின்னா ரெண்டு கட்சியும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு தெருவில் நிற்கும். எப்போ அப்படின்னா எதிர்கட்சியா இருக்கும்போது. ஆளுங்கட்சியா இருக்கும்போது வாய்மூடி மௌனிகளா நம்ம துவாரங்களையும் மூடிக்கொண்டு எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு காரணம் மத்திய அரசு மத்திய அரசுன்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு உக்காடுற வேலைகள் இங்க செய்யும். அதிமுக அதுல அடுத்த அடுத்தபடி போயிருக்காங்க. வழக்கமா என்னுடைய பேட்டிகள்ல பாத்தீங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய சேனல்ஸ்ல கொடுக்கக்கூடிய பேட்டிகள்லயே திமுகவை இந்த கேள்வி கேட்டிருப்பேன். ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷத்துல எவ்வளவு குழந்தைகள் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க, அதை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நீட் தேர்வை நீங்க சட்ட போராட்டம் மூலமா எதிர்கொள்ளுங்க, அது உங்களுடைய அரசியல் போராட்டமா இருக்கட்டும், கொள்கை போராட்டமா இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், அதுக்கு வந்து நீங்க போராடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தற்கொலைகளை குறைக்கிறதுக்கு இல்ல நிறுத்துறதுக்கு நீங்க நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? ஏன்னா வருஷ வருஷம் நீட் தேர்வு நடந்துகிட்டு தான் இருக்கு, அதனால தற்கொலைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு, அதை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்றது வந்து முத கேள்வியா வச்சோம். அதை தாண்டி நீங்க அதிமுக நடத்தக்கூடிய நாடகம் நீட்டு தேர்வை ஆஹ் திமுக வந்து நிறுத்துறேன்னு சொல்லி மக்களை ஏமாத்தி நாலரை வருஷமா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு, இதனாலதான் இந்த தற்கொலை, இதற்கு திமுக பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. இதையே தான் தளபதி விஜய் அவர்கள் அவருடைய மாநாட்டிலையும் கேட்டாரு, நீங்க முத கையெழுத்த போட்டு நீட்டை விளக்குறேன்னு சொல்லி தானே ஆட்சி வந்தீங்க, ரகசியம்லாம் சொன்னீங்களே, அந்த ரகசியம்லாம் என்ன ஆச்சு அப்படின்ற கேள்விகள்லாம் விஜய் அவர்கள் முன் வச்சிருந்தாரு. அந்த கேள்விகளுக்கு யாரிடமும் வந்து பதிலும் கிடையாது. இது இதற்கு முட்டு கொடுக்கறதுக்கு தான் நிறைய பேர் வந்து முன் வந்துகிட்டு இருப்பாங்க. சோ அப்படிப்பட்ட நீட் விவகாரத்துல இன்னைக்கு அதிமுகவும் இறங்கி இருக்கு நாடகத்துக்கு. அங்க அங்கங்க மெழுகுவர்த்தி ஏத்தி போராட்டம் பண்ணி இதை மக்களை ஈர்க்கக்கூடிய விஷயமா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு பண்ற அதிமுக இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு தான் வந்து இன்னைக்கு வந்து அமல்படுத்தியிருக்கு அப்படின்னு பேசக்கூடிய அதிமுக, பாஜகவுல கூட்டணியில இருக்கக்கூடிய அதிமுக பாஜகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டியதானே? எப்ப நாங்க கூட்டணிக்கு வரோம், கூட்டணி ஆட்சிலாம் நீங்க பேசுறீங்க, அதெல்லாம் எலெக்ஷன் தேர்தலில் பா தேர்தல் சமயத்துல பாத்துக்குவோம், ஆனா எங்களுக்கு எங்களுக்காக நீட் தேர்தல் வந்து எங்களுக்கு எங்க மாநிலத்துக்கு விலக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உட்காந்து பேச வேண்டியதானே? பேசுமா? இல்ல குறைஞ்சபட்சம் இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்லாம் சொல்றாங்கல்ல, ஆஹ் சில கொள்கை அடிப்படையில சில கோரிக்கை அடிப்படையில இந்த கூட்டணி அமைதியெல்லாம் சொல்றாங்கல்ல, அதுல ஒரு கோரிக்கையை நீட்டு தேர்வையும் கொஞ்சம் வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். உங்களுடைய எஜமானர்கள் பாஜகவினர் அவரும் வந்து இதுக்கு செவி சாச்சாங்கன்னா தமிழக மக்களுக்கு நல்லது தானே. அதையும் பண்ண மாட்டீங்க.
இல்லை அப்படின்னா பிராக்டிக்கலா இங்க நீட்டு நடத்துறதுக்கு என்ன பிரச்சனை, யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீடு என்ன, இல்ல அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி ட்ரைனிங்ஸ் என்ன, அந்த ட்ரைனிங்ஸ் லட்சக்கணக்கில் தனியார் நிறுவனங்கள் இங்க வந்து ஃபீஸ் வசூல் பண்றாங்க இல்லையா, அதை தடுக்கிறதுக்கு என்ன வழி, இல்லைன்னா அரசு இலவசமாக இந்த கோச்சிங் சென்டர்ஸை நடத்துறது என்ன வழி, இதையெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஆரம்பிக்கலாம். தயவு செஞ்சு இந்த டிராமாஸ் எல்லாம் நாடக காதலெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கலாம் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு வந்து துணை குடியரசுத் தலைவர் கூட ஏதோ நீதிமன்றத்தை பார்த்து கேள்வி கேட்டதாகவும் நீதிபதியை பார்த்து கேள்வி கேட்டதாகவும் சில செய்திகள்லாம் பார்க்க முடியுது. பல வழக்குகள்ல நீதிமன்றம் கொடுத்ததை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய பாஜக, பாபர் மசூதி வழக்கா இருக்கட்டும், நீட் தேர்வு வழக்கா இருக்கட்டும், இந்த மாதிரியான தீர்ப்புகள்லாம் சட்டத்தின்படி நீதிமன்றம் வழங்கியிருக்கு அப்படின்னு பேசக்கூடிய பாஜக அவங்களுக்கு எதிராக ஒரு கேள்வி கேட்டாலோ இல்லை ஒரு தீர்ப்பை வந்து சொல்லிட்டாலோ அப்படியே நீதிமன்றத்தையே வந்து கேள்வி கேட்டு அதை வேற விதமா ட்விஸ்ட் பண்ணி விடுறது. ஸோ இந்த மாதிரியான வேலைகளையும் வந்து பாஜக வந்து திருப்திகரமா செய்து தனக்கு சாதகமா வந்தா மட்டும் சட்டம் வந்து நேர்மையான சட்டம், இல்லைனா வந்து இதுல உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு உள்நோக்கம் கற்பிக்கிற விஷயங்கள் வந்து ஒரு கேவலமான அரசியல். அதை மத்தியில் ஆறக்கூடிய மத்திய ஒன்றிய இல்லைன்னா வந்து நடுவன் நீங்க எப்படி வேணா வச்சுக்கலாம், ஆளக்கூடிய கட்சிகள் செய்கிறது தவறு. குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து துணை குடியரசு தலைவராக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு அடிப்படையா ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னா அது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். அதன்படிதான் நம்ம வந்து ஆட்சியை அமைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம், மக்கள் ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்புறோம். அந்த நம்பிக்கையை உடைக்கிற விதமா நீதிமன்றத்தை கேள்விக்குறியாக்கி அந்த நீதி வழங்கக்கூடிய நீதிபதிகளையும் வந்து தர்ம சங்கடத்துக்கு தள்ளாதீங்க அப்படின்றதான் இந்த காணொலி மூலமா நம்ம கோரிக்கை வைக்கிறோம். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. விக்கலோட இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன், நாளைக்கு விக்கல் எல்லாம் வீடியோ போறதுக்கு ட்ரை பண்றேன். நன்றி. நான் வேலூர் என்கேஆர். வணக்கம்.